வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா புத்தேரி பெருமாள் நகர். புத்தேரி பெருமாள் நகரில் இன்னைக்கு ஒரு 4 சென்டில் ஒரு வீடு இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ரோட்டில் தான் நமக்கு இன்றைக்கி 4 சென்டில் ஒரு வீடு இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. லாரி செல்லக்கூடிய பாதை தான் உங்களுக்கு. நல்ல வழிப்பாதையோடு தான் கொடுத்துருக்காங்க. 4 சென்டில் இந்த வீடு இன்னைக்கு இருக்குது. புத்தேரி பெருமாள் நகர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுதா சுந்தர் ஆஸ்பத்திரி எல்லாமே இருக்குது. இதுதான் நமக்கு இந்த தெருவோட இது. ரைட்டில் திரும்பினா எட்டாவது வடக்கு தெரு இருக்குது. நமக்கு வந்து லெஃப்டில் போகணும். இந்த லெஃப்டில் தான் நமக்கு இன்றைக்கி இந்த 4 சென்ட் வீடை பார்க்க போகிறோம். பக்கத்தில் டிடிசிபி அப்ரூவ்டில் பிளாட்டெல்லாம் இருக்குது. அவங்க வந்து 20 ரூபா கேட்குறாங்க சென்ட்டுக்கு. நமக்கு இந்த இடத்துல நமக்கு 4 சென்டில் வீடு இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. லோ ப்ரைஸில் தான் அந்த வீடு இருக்குது. 58 லட்ச ரூபா கேட்குறாங்க. அந்த 4 சென்ட் வீட்டுக்கு இன்றைக்கி 58 லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது அலுவலகம் நாகர்கோவில் ஒழுகினசேரி ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. Vigneswara real estate. நமது சேனல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம போடுற அத்தனை வீடியோவும் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீவர்ஸ், நம்ம பார்க்குற அந்த புத்தேரி பெருமாள் நகரில் தான் இன்றைக்கி அந்த வீடை பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க வீடை பார்க்கலாம். இதுதான் புத்தேரி சுதா சுந்தர் ஆஸ்பத்திரி பின் சைடு தான் நமக்கு இந்த வீடு இருக்குது. இன்றைக்கி 4 சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரெண்டு பெட்ரூம் வசதியோடு இந்த வீடு நமக்கு இன்றைக்கி வந்திருக்கு. லோ ப்ரைஸ் தான். வாங்க வீடை பார்க்கலாம். விசாலமான ஹால் வசதியோடு தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றளவிலும் ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பெட்ரூம் வசதியோடு இந்த வீடு இன்னைக்கு சேலுக்கு வந்திருக்கு. அட்டாச்சு பாத்ரூம் வசதி இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம்.
இது டைனிங் ஹால் கொடுத்துருக்குறாங்க. இதில் சுற்றளவிலும் இடம் இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.